பரந்தாமனின் பைக்குள் இருந்த 2 ரூபாய் அவரை பரபரக்க வைத்தது. வெகு நாளாகவே அவருக்கு தெருமுனை ஐயர் கடையில் சாயங்காலம் விற்கும் வடையை சுட சுட வாங்கி சாப்பிட ஆசை என்றுதான் சொல்ல வேண்டும். யாருக்கும் தெரியாமல் கிளம்பிவிட்டார். மருமகளுக்கு தெரிந்தால் வீடே அமளி துமளி ஆகிவிடும். அவள் கிடக்கட்டும், தான் தூக்கி வளர்த்த தன் பையன் நாராயணனும் அல்லவா இப்படி மாறி போய்விட்டான். எல்லாம் தலையணை மந்திரத்தின் வேலை. உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கு என்ன பாடுபடுத்தினான் அவன். வயசான காலத்துல ஏன்பா இப்படி படுத்துறேன்? வாயை கொஞ்சம் கட்டி கொண்டால்தான் உங்களுக்கு நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. புரிஞ்சுதா? நாராயணா இப்படி பேசுகிறான். பரந்தாமன் விக்கித்து போய்விட்டார். எவ்வளவுக்கும் அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிவிட்டார். ஒரே ஒரு ஸ்பூன் சர்க்கரை பொங்கல் கேட்டார், அவ்வளவுதான். அவரால் நம்ப முடியவில்லை. இன்று அவரை விட ஒரு அடி அதிகம் உயர்ந்து வளர்ந்து நிற்கும் நாராயணன் ஒரு காலத்தில் அவரைத்தான் தாயைப் போல பாவித்து அவர் மடியிலேயே வளர்ந்தவன். அவன் 2 வயது குழந்தையாக இருந்தபோது திடீரென்று ஊரெல்லாம் பரவிய விஷஜுரம் அவன் அம்மா நாராயணியையும் பறித்து கொண்டது. புண்ணியாக வாசத்தன்று மகனுக்கு சாமிநாதன் என்று பெயர் வைத்த பரந்தாமன் இறந்து போன மனைவியை மறக்க முடியாமல் மகனை நாராயணா என்று அழைக்க ஆரம்பித்தார். இதிலே அவருக்கு ஒரு மன ஆறுதல். பரந்தாமனுக்கு உலகமே இருண்டு விட்டது போலாகிவிட்டது. துறைமுகத்தில் வேலை பார்த்து வந்த அவருக்கு கிடைத்த சம்பளம் வாய்க்கும் வயிற்றுக்கும் எட்டுவதே பெரும்பாடு. சொத்து பத்து எதுவுமே இல்லாத ஒரு மனிதனுக்கு உறவு என்பது எங்கிருந்து வரும்? பக்கத்து போர்ஷனில் குடியிருந்த வயதான ஒரு பெரியம்மா ஓரளவுக்கு அந்த பிஞ்சு குழந்தையை பார்த்து கொள்வதில் உதவியாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியோ பிழைப்பை ஓட்டி வந்த பரந்தாமன் மீது இறக்கப்பட்ட மேலதிகாரி அவருடைய நிலைமைக்கு இறக்கப்பட்டு ஒரு விடுதியில் நாராயணனை சேர்த்து விட்டதோடு அவனது படிப்புக்கும் உதவியாக இருந்தார். நாராயணனும் தன் நிலைமையை புரிந்து கொண்டு நன்றாக உழைத்து படித்து ஒரு ஆடிட்டர் ஆகிவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று அழைக்க வேண்டாமே. அவனுடைய இளமை, அழகு, படிப்பு, அந்தஸ்து இவற்றில் மயங்கினாள் இவன் வேலை பார்த்த கம்பெனியின் ஒர்க்கிங் பார்ட்னர் சந்திரசேகரனின் மகள் ஜானகி. அவரும் பரந்தாமனிடம் இதை பற்றி பேசினார். ஒரே மகளாயிற்றே, பிள்ளையின் வளமான எதிர்காலத்திற்கு தடை போட அவருக்கென்ன பைத்தியமா? உடனே கெட்டி மேளம் கொட்டிற்று. வீட்டில் விளக்கேற்ற ஜானகி வந்தபோது ஒரு சொந்த வீட்டையும் சீதனமாக கொண்டு வந்தாள். உண்மையில் அதை வீடு என்று சொல்லக்கூடாது, பெரிய பங்களா. செல்வ செழிப்புடன் வளர்ந்தவள் என்பதால் கொண்டு வந்த வீடும் வேண்டிய அலங்கார பொருட்கள், சோஃபா செட்டுகள், ஃப்ரிட்ஜு, டிவி என்று நிரம்பி வழிந்தன. அவளுக்கு இருந்த ஒரே ஒரு குறை, பிறந்த வீட்டில் சமையலுக்கு ஒருத்தி, மேல் வேலைக்கு ஒருத்தி, தோட்டக்காரன், டிரைவர், இப்படி ஏகப்பட்ட வேலையாட்கள். இங்கே அப்படி ஏதுமில்லை. ஆனால் அந்த குறையும் இல்லாதபடி ஆண்டவன் அவளுக்கு உதவினான். ஆம், அவள் வந்த அடுத்த மாதமே பரந்தாமன் துறைமுக வேலையில் ஓய்வு பெற்று வேறு புதிய இலாக்காவில் பணி நியமனம் பெற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதனால் அவருக்கு கொஞ்ச நேரம் கிடைக்கவே வீட்டில் ஜானகிக்கு ஒத்தாசையாக காய் நறுக்குவது, கடைக்கு, ரேஷனுக்கு, பால் கார்டுக்கு, எலக்ட்ரிக் பில் செலுத்த, டெலிபோன் பில் கட்ட எல்லாம் போவதற்கும், காலையில் கார் துடைக்க என்று எல்லாவற்றிற்கும் உதவிக்கரம் நீட்டினார். அவர் செய்கின்ற காரியங்கள் அனைத்துக்கும் அழகாக நியாயம் கற்பித்தாள் ஜானகி. நடப்பது நல்ல உடற்பயிற்சி, ஓடி ஆடி வேலை செய்தால் வியாதி வெக்கை வராது என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தினாள். அது மட்டுமா, வயதானால் உடம்பை குறைக்க வேண்டும், அப்போதுதான் வியாதிகள் அண்டாது. இளம் வயதுக்காரர்களே எண்ணெய் கிழங்கு வகைகளை விலக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். அப்படி இருக்க மாமனார் சாப்பிடலாமா? சர்க்கரை வியாதி இவர் பரம்பரையில் யாருக்கோ இருப்பதாக சொன்னார்கள். அதனால் முன்ஜாக்கிரதையுடன் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். மாமா சர்க்கரையை கண்ணால் பார்ப்பதும் கூடாது. ஆக மொத்தம் மாமாவிடம் வேலை வாங்குவதில் காட்டிய தாராளம் சாப்பாடு போடுவதில் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நாராயணனுக்கு அப்பாவின் 60வது பிறந்த நாள் ஊர் மெச்ச கொண்டாட ஆசைதான். மாமி இல்லாமல் கொண்டாடினால் மாமாவுக்கு வருத்தம்தான் அதிகமாகும். வீட்டோடு கொண்டாடினாலே போதுமென்று ஜானகி சொல்லிவிட்டாள். நாராயணனுக்கு அவள் சொன்னால் வேத வாக்கு. இதனால் வந்த வினைதான். ஒரு ஸ்பூன் சர்க்கரை பொங்கலுக்கு கெஞ்சியதும் அதற்கு நாராயணன் சத்தம் போட்டதும் மனைவி போன பின்பு கணவன் உயிரோடு இருப்பது போன்ற கொடுமை அப்பப்பா. ஆண்டவனிடம் அவர் இது பற்றி முறையிடாத நாளில்லை. அவர் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்த போதுதான் அது நிகழ்ந்தது. ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த நாராயணன் காருக்குள் ஏறும் முன் மனைவியை அழைத்தான். ஒரு ஃபைலை எடுத்து அவளிடம் நீட்டி, குழந்தை சேகரை பள்ளியிலிருந்து கூட்டிக் கொண்டு வர வழியில் பியூனை இந்த ஃபைலை அட்வொகேட்டிடம் கொடுக்க சொல்லு என்று சொன்னவன் அவசரமாக காரை கிளப்பிக் கொண்டு போய்விட்டான். அவசரத்தில் பாக்கெட்டிலிருந்து கீழே விழுந்த 2 ரூபாய் தாளை அவன் கவனிக்கவே இல்லை. ஃபைலை வாங்கி கொண்டு உள்ளே போன ஜானகியும் அதை கவனிக்கவில்லை. பரந்தாமன் கண்ணில் மட்டும் பட்டது. அவர் கண்ணில் அது 2 ரூபாயாக தெரியவில்லை. லாட்டரி டிக்கெட்டில் 2 லட்சம் கிடைத்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி. அவருக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை. அவரிடமிருந்த தெருமுனையில் ஐயர் ஒருவர் வீட்டு வாசலில் தினமும் பிற்பகலில் சுட சுட பஜ்ஜி போண்டா வடை போட்டு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். தினமும் அந்த வழியாக வாக்கிங் போகும்போது பரந்தாமன் நாக்கில் எச்சி ஊறும். ஒரு நாளாவது ஒரு வடை வாங்கி சாப்பிட வேண்டும் என்று கொள்ளை ஆசை. இன்று அந்த ஆசையை தீர்த்து கொள்ள அவருக்கு 2 ரூபாய் கிடைத்து விட்டது. 3 மணி சுமாருக்கு கால்களை எட்டி போட்டு கடையை நோக்கி விரைந்தார். அவசரமாக ஒரு வடையை வாங்கி ஒரு விள்ளல் எடுத்து வாயில் போட்டிருப்பார். அதற்குள் எதிரே வந்தவரை பார்த்தவுடன் மயங்கி கீழே விழுந்தார். கையில் இருந்த வடை மண்ணில் உருண்டு ஓடியது என்றுதான் சொல்ல வேண்டும்.
கூட்டம் கூடிவிட்டது. விழுந்தவர் மலங்க மலங்க பார்த்தார். யாரோ முகத்தில் தண்ணீர் தெளித்து குடிக்கவும் கொடுத்தார்கள். ஒரு மாதிரியாக தன்னை சுதாரித்து கொண்டு எழுந்தபோது வெட்கமாக இருந்தது. கண்கள் தேடிய நபர் அங்கில்லை என்று புரிந்தபோது மெல்ல நடக்க ஆரம்பித்தார். கூட்டமும் நிம்மதியாக கலைந்து போயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். மயங்கி விழ காரணம் அவர் பேரன் பியூனின் கையை பிடித்து கொண்டு எதிரே வந்து கொண்டிருந்ததுதான். அம்மாவிடம் சொல்லாதே என்று குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க சங்கோஜமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பாவம் பரந்தாமன். பியூனும் குழந்தையும் அவரை கவனிக்கவே இல்லை என்பது தெரியாமல் போனது அவரது துரதிர்ஷ்டமே என்றான்.